எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
Vijay sir வந்து எலெக்ஷன் நின்னா ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா அவருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா.
ஏன்னா சிவகார்த்திகேயனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகர். அவருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஒரு எதிர்ப்பு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாரு. இப்போ நீங்களும் உங்களுக்கான டீமை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு டீமா இருந்தால் தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும் நம்புறீங்களா?
இல்லைண்ணா, கண்டிப்பா இல்லைண்ணா. நான் வந்துட்டு I belongs to all the team தான். நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் எந்த டைரக்டர் கிட்ட கேட்டிங்கனாலும் உங்கள் டீமில் நான் இருக்கேன். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் the biggest மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபுனா டீம்லேயும் நான் இருக்கேன். அவங்க கூடயும் நான் பழகிருக்கேன், அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன். எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாது. நான் எந்த டீமுக்கு போகணும், என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன். லைக் தோனி மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனா அந்த டீமோட அவர் விளையாடினாரோ, எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே தூக்கினாரோ. So that is how I think. நீங்க வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்க கேப்டனா இருக்கக்கூடாது, இருக்கிறவங்களெல்லாம் கேப்டனா வச்சு நீங்களும் விளையாண்டீங்கன்னா கேம் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். I'm not belongs to any team.
எப்பவுமே விஜய் மகேந்திரன் கேட்டா விஜயண்ணா விஜயண்ணாரு. விஜயண்ணா கூட வந்து நீங்க மாஸ்டர்ல பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு. சரி, நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணாரு. சரி, அந்த ஆப்ல வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நீங்க ஆனீங்களா? ஒருவேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் நின்னா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா அவருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா.
மெம்பர்ஷிப் ஆயிட்டீங்களா?
இல்லை, நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணுன்ட்டு தானே என்னுடைய. ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்ல வந்துட்டு நானே சொன்னேன், இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்காது. ஏன்னா வந்துட்டு அன்னைக்கு நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசல, அந்த ஃபங்க்ஷன்ல எனக்காக வந்துட்டு போன சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடரா பாக்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன். நாளைக்கு உதயனா வந்து நிற்கும் போது அவருக்காகவும் நான் பேசுவேன். எனக்கு என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்கு. எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும், நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்கு. அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்கிறேனே தவிர நான் எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது. நான் என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நான் எனக்கு கண்டிப்பா நான் போடுவேன். நான் அண்ணன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாம இருப்பேன்னா நான் கண்டிப்பா போடுவேன்.
இல்லை,
நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன், விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன். நான் அதே மாதிரி வந்து விஜயநாக்கும் நான் போடுவேன்.
விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க, அதுக்குள்ளார நேற்று அந்த ஆப்பு ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
என்ன என்னென்ன நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்களே என்கிட்ட கேட்பீங்க.
இவ்வளவு பெரிய பதில் தேவையா?
அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்.
இப்போ
ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுங்க.
ஆ சார் சொல்லுங்க சார்.
சார், நீங்க ஹெட்மாஸ்டரா இருக்கீங்க, எவ்வளவு பசங்களை பார்த்துருப்பீங்க. ட்ரக்ஸ்ல உங்க பையன் சொல்லும் போது கூட பேப்பர்ல பார்த்தேன், இந்த மாதிரி ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னு சொல்லும் போது உங்க மனநிலைமை எப்படி இருந்தது? இப்போ அவரே ட்ரக்ஸை பத்தி எடுக்கிறாரு, இதை பத்தி நீங்க அவர்கிட்ட சொன்னீங்களா?
சொல்லுங்க சார்.
அவர் கதை சொல்லும் போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஏ சார்,
அவர் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இப்போ கதையெல்லாம் எதுவும் நான் கேட்கலைங்க எதுவுமே.
வேற அது புரிஞ்சுதா?
எந்த அதான் அவன் பையன் சொன்ன மாதிரி அவன் செய்யறது, அவன் அதாவது ஐடி ஃபீல்டில் இருந்தான் சார் சொன்ன மாதிரி.
ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்பை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணுல அவன் ஜாப்ல இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பித்தான். மதருக்கான இஷ்டம் இல்லை. அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃபியூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும், மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை, அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும், அந்த ஒரு கண்ணோட்டம் அப்படியே வச்சுருக்காங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்தாலும் பொண்ணு கொடுப்பாங்க, சினிமாவில இருந்தால் பொண்ணு கொடுப்பாங்க. இப்படி ஓப்பனாக பேசக்கூடியவங்க சொந்தக்காரங்களே பேசுகிறாங்க சார். எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா, சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காருன்னு பொண்ணு கிடைக்காது சார். இப்படியெல்லாம் ஒரு வாக்கு நிறைய, அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை விட சார் மனசு நோக்கடிக்கு நிறைய பேர். என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார், சினிமா டைரக்டர் இருக்காரு. அது கஷ்டம் சார், ஒரே பேச்சு, பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க. அது என்னடா இந்த ஃபீல்டில் என்ன அப்படி இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாதா, சினிமா ஃபீல்டு கிடையாதா? நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்ன சொன்னேன், நிறைய பேர் சொல்லுவேன், ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரங்க ரெண்டு பேருக்கு தான் மவுசு இருக்கு. ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோட்டில் நின்றுருக்காங்க, டிஃபன் கடை நிற்கிறான், யாரும் எட்டி பார்க்கறதில்ல. ஒரு சின்ன சினிமாவில் ஒரு அஞ்சு ஒரு ஒரு அஞ்சு படத்துல வச்சா கூட வந்து நின்னாதான் கூட போய் நிற்கிது, கூட போய் பார்க்கறதுக்கு போறாங்க. அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுஸ் இருக்கு. அப்படி ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்தை வந்து பொண்ணு கிடைக்கிறது இல்லை, அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்கன்றதுனால எங்க பையன் நீ செய்ப்பா, உனக்கு என்ன மனசுல தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்டு அப்படின்னு அந்த முழு சுதந்திரத்தையும் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். என்ன வேணா அவன் செய்யட்டும். அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும்போது அதுல வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம். ஜாபுக்கு போறதோ பிஸ்னஸ் செய்யறதோ எப்போ வேணா யாருன்னா செய்யலாம். ஆனா இந்த மாதிரி இந்த கலை உலகத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்யணும் போது அதுக்கு நம்ம பெற்றோர்கள் முதல்ல நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் சார்.